நமஸ்காரம் அனைவருக்கும். சிவ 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 சிவ. திருவிசநல்லூருங்கிற ஊரில் வருஷா வருஷம் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாள் Gangaavadharana Mahotsavam நடந்துட்டுருக்கு. வருஷா வருஷம் நடக்கிறது. இது வந்து வந்து இந்த கலியுகத்தில் சாஸ்வதமாக நடந்த ஒரு உண்மையான ஒரு நிகழ்ச்சி. இது வருஷா வருஷம் ரொம்ப அருமையாக அந்த திருவிடம இதில் திருவிசநல்லூரில் அவ ட்ரஸ்டிகள் எல்லாம் சேர்ந்துட்டு பக்த கோடிகள் எல்லாரும் சேர்ந்துட்டு ரொம்ப அற்புதமாக பண்ணிட்டு இருக்கா. அது வந்து ஆக்சுவலாக அது வந்து இவ்வருஷம் வந்து குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 6ஆம் தேதியிலேருந்து 21/11/2024 வியாழக்கிழமை ஆரம்பித்து கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி 30/11/2024 சனிக்கிழமை சர்வ அமாவாசை கங்காஸ்தானத்தோடு முடிகிறது. அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஆராதனை நிகழ்ச்சி. ரொம்ப பகவத் கிருபையால் சாட்சாத்து ஈஸ்வரன் சிவபெருமானுடைய ஒரு பேரருளாலையும் அந்த ட்ரஸ்டிகளோட மற்றும் அதில் உள்ள பக்தா பாகவத உத்தமர்களாலையும் ரொம்ப அற்புதமாக சிறப்பாக எல்லாரும் வாழும் அருமையாக செஞ்சுட்டு வரா. அது பார்க்குறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். நானும் போகணும், இன்னும் போகல. போய் போய் அதை தரிசனம் பண்ணி சுவாமிக்கு இது பண்ணிட்டு வரணும். அதில் ராமகிருஷ்ண பாகவதர் ஒரு பிரம்மஸ்ரீன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், அப்பேற்பட்ட அருமையான பாகவதர். அவர் வந்து ரொம்ப அதி அற்புதமாக அதெல்லாமும் அங்கே இருந்துட்டு கோயிலில் அந்த பணிகளை செவ்வனே அந்த ஸ்ரீதரையாவால் இருந்த வசித்த இடத்துலையே அவர் மெயின்டைன் பண்ணிட்டு அருமையாக பண்ணிட்டு வருஷா வருஷம் அது வந்து மெருகு ஏறுறது. எல்லாம் இல்லை ஈஸ்வரனோட சிவபெருமானுடைய பேரருளால் ஏறுறது. அப்பேற்பட்ட இதுக்கு உற்சவம் இப்போ நம்ம நடந்து ஆரம்பித்து போயிட்டுருக்கு. தினசரி காலம்புற 10லேருந்து ஒரு 12 மணி வரைக்கும் பஜனை உண்டு. காலம்புரை எடுத்தோன்னே உஞ்ச விருத்தி நடக்கும். ராமகிருஷ்ண பாகவதரோட முன்னிலையில் அவர் உஞ்சுருத்தி அந்த அக்ரஹாரத்தில் பிரதட்சணம் வந்து உஞ்சுருத்தி முடிச்சுட்டு அதுக்குள்ளே இங்கே கச்சேரி அந்த போதேந்திராலோட சாரி ஸ்ரீதர ஐயாவாளுடைய அந்த ஹாலில் நடந்துட்டுருக்கும். அந்த விக்கிரகத்தில் கச்சேரியெல்லாம் நடக்கிறது. டெய்லி காலம்புரை கச்சேரி நடக்கிறது 1 மணி வரைக்கும். சாயந்தரம் பிரவசனம்லாம் இருக்குது. இதுமாரி தொடர்ந்து ரொம்ப அதி அற்புதமாக நடக்கிறது.
முடிஞ்சவா அப்பப்போ வந்து அவசியம் வந்து தினசரியே முடிஞ்சவா போய் தரிசனம் பண்ணி இந்த பகவத் கைங்கரியத்தில் கலந்துக்குங்கோ. முடிஞ்சவா முடிஞ்சதை அதுக்கு நிறைய நான் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். அப்பேற்பட்ட அருமையான ஒரு உற்சவம். ஸ்ரீதர ஐயாவாளை பற்றி எனக்கு சும்மா எனக்கு சிற்றறிவுக்கு தெரிஞ்ச அளவு எனக்கு பெரிய இது இல்லை. எல்லோரும் நானும் வருஷா வருஷம் போய் அதில் முடிஞ்ச அன்னைக்கு போய் நிச்சயம் அவசியம் முடிஞ்ச அன்னைக்கு டெய்லியே போகணும். முடிஞ்ச அன்னைக்கு போய் அதில் கலந்துக்கிறேன். ஸ்ரீதர ஐயாவாள் எப்படின்னா, அவர் ஆந்திராலேருந்து வந்ததாக சொல்கிறா. இருந்தாலும் அங்கே திருவிசலூர்லேயே தங்கி சிவத்தொண்டு புரிஞ்சுட்டு இருக்கார். அவர் ரொம்ப வந்து 100% சிவபக்தராம். அப்படி இருக்கிறச்ச டெய்லி என்ன பண்ணுவார், திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து தான் ராத்திரி சாப்பிட்டு வரோம். சாயர்கிட்ட போய் பார்த்துட்டு வருவாராம். அப்படி இருக்கிறச்ச ஒரு நாளைக்கு மழை, கடுமையான மழை, ஐப்பசி கார்த்திகை என்னங்கிறது தெரியல. அதில் புராணத்தில் நடந்த உண்மை தான், அது கதை இல்லை. அப்படி இருக்கிறச்ச ஒரு நாளைக்கு மழையில் இவர் போக முடியாமல் போயிருக்கார். போகணுன்னு அந்த காவிரி பாலத்தை கடக்க முடியல. அப்போல்லாம் மூங்கில் பாலம் தானே இருக்கும், இப்போல்லாம் பாலங்கள் நிறையா இருக்குது. அது கடக்க முடியல, வெள்ளமான வெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளமான வெள்ளம். அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல போய் பார்க்க முடியலையே மகாலிங்கா ஒன்று அப்படின்னு நினைக்கிறாராம். அண்ணா நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், ஒரு வயசான சிவாச்சாரியார், இந்த திருவிடைமருதூரில் இருக்கிற சிவாச்சாரியார் வர்றாராம். வந்து மழை அதிகமாக இருக்குது, ஏன் நீங்கள் வந்து இன்றைக்கி மழையாக இருக்குது, போயிட்டு நாளைக்கு வாங்கோ, இந்தாங்க திருவிடைமருதூர்லேருந்து பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன், எட்டு போன்னு கொடுத்ததாகவும் அதை வாங்கி இவர் இட்டுன்ட்டு அப்புறம்தான் ஆற்றுல வந்து இன்றைக்கி பார்க்க முடியலையேன்னு நினைக்கிற குறை தீர்ந்துட்டு சிவாச்சாரியாரே வந்து பிரசாதம் கொடுத்துட்டார். சிவபெருமானே என்னை மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு இரவு ஆகாரம் பண்ணதாக அதை கதையை சொல்லுவாள். அப்படி பண்ணிட்டு அப்போ அவர் மழையில் நனைஞ்சு வந்திருக்கார். இந்த குருக்கள் உடம்பெல்லாம் நனைஞ்சிருக்கேன்னு என்ன பண்ணாராம், தான் போட்டிருந்த ஒரு வச்சுட்டு இருந்த ஒரு சால்வை, தனக்கு கொண்டு இந்த மழைக்காக மூடி தலையை மூத்தின்னு அந்த சால்வையை எடுத்து அவர்கிட்ட மேலே போட்டாராம் அந்த சிவாச்சாரியார். நீங்கள் தலையெல்லாம் போத்தின்னு போங்க, நினையாதீங்கன்னு. அது என்ன பண்ணும், மறுநாள் போய் இவர் சுவாமி தரிசனம் பண்ணுறத போய் பார்த்தா அந்த சாட்சாத்து இந்த திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியோட கழுத்தில் இருந்துதான். ஆக சிவனே அவரோட பக்திக்கு எடுத்துக்காட்டாக வந்திருந்து பிரசாதத்தை கொடுத்துட்டு போனதாக கதை சொல்லுவாள். அப்புறம் ஆற்றுல ஒரு நாளைக்கு சிரார்த்தம் பண்ணும்போது, சிரார்த்தம் அன்னைக்கு நடக்க போகிறது ஆற்றுல அவர் பண்ணுற சிரார்த்தம். அப்படி பண்ணுறச்ச காலம்பரை எல்லா வேலையும் அறுதி போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரும்போது வாசலில் பார்த்தா ஒரு தம்பதிகள், ஒரு பிச்சைக்காரன், அவள் வந்து பிச்சை எடுக்கிறா வாசல்ல இருந்து. சாமி சாமி ரொம்ப பசிக்குது சாமி அப்படின்னா, இங்கே இன்னைக்கு சில்லிப்பா அப்படிங்கிறான்.
இல்லை சாமி, உள்ளேருந்து என்ன இது என்ன வாசனையாக இருக்குது சாமி, ஏதோ பதார்த்தங்கள் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறாராம். சொன்னோன்னே இவருக்கு தாங்கலை, பசின்னு சொன்னோன்னே வந்திருக்கிறது என்ன ஜாதி என்ன மதம் இன்னும் ஒன்றுமே அவர் பார்க்கல. பசின்னு சொல்கிற ஆள் கொடுக்கணும் விறுவிறுன்னு உள்ளே போய் அவன் ஏதோ பண்ணி வச்சிருந்த பதார்த்தங்களில் வாசனை வந்ததுன்னு சொல்லிட்டாரேன்னு சொல்லி வாசனையை முகந்துட்டார் சொல்கிறாரேன்னு நினச்சிட்டு உள்ளே போய் எடுத்து பதார்த்தத்தை கொடுத்ததாகவும் அதான் வாங்கி சாப்பிட்டுட்டு சாட்சாத் சிவபெருமானே வந்து சோதனை பண்ணினதாகவும் ஒரு ஐதீகம். இந்த கதை நடந்த கதை, நடந்த உண்மை. இதை பார்த்துட்டு இருக்கிறத அந்த 8 மணிக்கெல்லாம் இதை கொடுத்தோன்னா அங்கே வந்திருந்த பண்ணி வைக்கக்கூடிய வாத்தியாரெல்லாம் ரொம்ப கோவப்பட்டு ஊரையே கூட்டி, இனிமே உனக்கு சிரார்த்தம் இன்னைக்கு பண்ண முடியாது, இந்த திதியில் நீ பண்ணணுன்னா இனிமே போய் கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தாதான் அப்படிங்கிற. ஸ்ரீதர ஐயாவாள் மனமுருகி ஒரு ஏழை பசின்னு நம்மள்கிட்ட சொல்லிட்டாரேன்னு போய் தன்னை அறியாமல் கொண்டு கொடுத்துட்டார். அதற்கு இது ஒரு தண்டனையாக நினச்சி ரொம்ப சுவாமியை நினச்சி அவர் கதறார், மனசில் நினச்சிட்டு வருத்தப்படுறார், என்ன பண்ண முடியலையே, நான் கங்கைக்கு எங்கே போகிறது, எங்கே போகிறது, எப்போ போய் ஸ்நானம் பண்ணிட்டு வருது, சிரார்த்தத்தை பண்ணால் அதை விட்டுட்டோம்னா அது பெரிய அபச்சாரமாக போயிடுமேன்னு அவர் நினச்சி வருத்தப்பட்டாராம். வருத்தப்பட்டு சுவாமியை சிவனை நினச்சி அவர் வருத்தப்பட வருத்தப்பட திடீர்னு ஒரு அசரீரி சொல்லித்தான். அதேமாதிரி ஸ்ரீதர ஐயாவாளர்கிட்ட வந்து அசரீரி சொல்லித்தான், இதேமாதிரி நீ கவலைப்படாத, கங்கைக்கு தானே போகணுங்கிற, உங்கள் ஆத்து கொல்லையில் இருக்கிற கிணத்துக்கு போவாங்க, கங்கையா நான் வந்து பொங்குறேன் அப்படின்னு ஆசிரியர் சொல்லித்தான். போய் பார்த்தா ஒரு 10 நிமிஷத்தில் கங்கை அந்த குளம் அந்த கிணறு வந்து தண்ணியாக ஒரே தண்ணி பீறிட்டுன்னு வழிய ஆரம்பிச்சிருச்சு. ஊர் ஃபுல்லாக ஒரே கங்கை ஜலமாக பெருகிறது, நிறுத்தவே முடியல, அனேபிள் டு கண்ட்ரோல்னு சொல்லுவாலும் அதேமாரி போயிட்டான். போனோன்னே பெரிய இதுவாக போய் உடனே அவருக்கே ஒரு மனசில் தோண்டி சிவனோட இதெல்லாம் சாட்சாத் சொரூபம்னு சொல்லி ஸ்நானத்தை பண்ணிட்டு உடனே கங்கையை பற்றி ஒரு 10 பாடல்கள் பாடுறார். அஷ்டகம், கங்காஷ்டகம்னு அருமையாக பாடிடுறார். அந்த பாட்டு அருமையாக இருக்கும், அது பாடுறார். அப்பேற்பட்ட அது சிவபெருமான் தான் வந்து கொடுத்துட்டார், கங்கையை ஸ்நானம் பண்ணிட்டான்னு சொன்னோன்னா வாத்தியாரெல்லாம் வந்துட்டா இன்றைக்கி அந்த திதி பொறுத்துக்கிட்டுமே இந்த சிரார்த்தத்தை பண்ணி வச்சதா சொல்லுவாள். அப்பேற்பட்ட ஒரு பெரிய அபார சிவபக்தன். அவர்கிட்ட இருந்தெல்லாம் நம்ம தூசி கூட நிறையா பண்ணிகிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட ஸ்ரீதர ஐயாவாளுக்கு மகோத்சவம் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் வந்து முடிஞ்ச போது கலக்கணும். Gangaavadharana Mahotsavam வந்து அந்த குறிப்பிட்ட நான் சொன்ன மாதிரி அந்த சனிக்கிழமை நடக்கிறது. அது இது 30/11/24 சனிக்கிழமை நடக்கிறது. எதில் முடியிறதோ வந்து கலந்துங்கோ, தினசரி இருந்துங்கோ, கைங்கரியம் பண்ணுங்கோ, சுவாமிக்கு தொண்டு பண்ணுங்கோ. தங்களால் முடிஞ்சது அதுக்கு மேலும் அது வளர்ந்து வளர்ந்து இன்னும் உலகம் உள்ளளவும் அது நன்னா போயின்னு இருக்கணும்னு என் அடியனுடைய ராமசாமியோட சிறிய பிரார்த்தனை. நிச்சயமாக நடக்கும், சிவபெருமானோட பேருள்ள இருக்கிறோம், நடக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு கங்காதரா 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 ஹரஹர கங்காதரா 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 ஹரஹர கங்காதரா கங்காதர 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 கங்கா கங்காதர கங்காதர கங்காதரா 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 ஹரஹர கங்காதரா. நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. ஸ்ரீதர ஐயாவாளுக்கு ஜெய். குற்றம் குறை இருப்பேன்னா மன்னிச்சுங்கோ. தெரிஞ்சதை சொல்லியிருந்தேன், நடந்ததை தெரிஞ்சதை கேள்விப்பட்டதை சொன்னேன். குறைகள் இருந்தால் மன்னிக்கணும். நன்றி.